Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்புகழ், வேல்மாறல் இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வேல்மாறல் வீட்டில் பூஜை பண்ணுறாங்க, வேல் வழிபாடு பூஜை பண்ணுறாங்க, திருப்புகழ் படிக்கிறாங்க, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே படித்து எல்லாருக்குமே நிறைய நிறைய அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டே வரோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேல்மாறல் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு சமயத்துல முருகப்பெருமானை நேர்ல வந்து இந்த வேல்மாறல் படிங்க, உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னா நம்புவீங்களா? சத்தியமா இது உண்மையாலுமே நடந்த விஷயம். அப்படி ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப மெய்சிலிர்க்கும் ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா ஒர்க் பண்றாங்க. இவங்க பேரு லீலா. இது பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க வீட்ல இருந்து இவங்க ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இவங்க தினசரி பாத்தீங்கன்னா கார்ல தான் வந்துட்டு போவாங்களாம். இவங்களே டிரைவ் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துருவாங்களாம். ஹாஸ்பிட்டல் போகும்போதும் வரும்போதும் கார்ல வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் தான் மோஸ்ட்லி கேட்டு போவாங்களாம். இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை, நவராத்திரி பூஜை இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பா செய்வாங்க. எந்த ஒரு பூஜையுமே ஆத்மார்த்தமா ரொம்ப திருப்தியா அழகா செய்யக்கூடிய ஒருத்தவங்க தான் இந்த லீலா டாக்டர். இவங்க மனசுல என்ன ஒரு குறை இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களால எம்டி கம்ப்ளீட் பண்ணவே முடியலையா. இவங்க எம்டி கம்ப்ளீட் பண்றதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. இவங்களால எம்டி கம்ப்ளீட்டே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு நாள் இவங்க டியூட்டி போயிருந்திருக்காங்க. டியூட்டி போய் பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது வெளியில ஒரு 2 பேர் பேசிட்டு இருந்த விஷயம் இவங்களுக்கு கேட்டிருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல்ல டாக்டரை பார்க்க வந்து 2 பேர் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தவர் சொல்லியிருக்காரு, எங்க வீட்டுல முருகனுக்காக பூஜை பண்ணிட்டு இருக்கோம், என் பையன் வெளிநாடு போகணும், வெளிநாட்டை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முருகனுக்காக எங்க வீட்டுல பூஜை நடந்துட்டு இருக்கு. என்னோட மனைவி வீட்டுல முருகனுக்காக வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கா, நான் எனக்கு கொஞ்சம் தலை சுத்தலா இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டரை பார்த்துட்டு உடனே கிளம்பணும், போயிட்டு என் மனைவியை நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்போ அவங்க வீட்டுல அவங்க ஒய்ஃப் வந்து வேல்மாறல் பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பையன் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை நல்லபடியா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நான் டாக்டரை பார்த்துட்டு சீக்கிரமே நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ளவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இது எல்லாமே உள்ளர இருக்க டாக்டர்கிட்ட கேக்குது. அடுத்து இவங்க உள்ளர போயிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டாக்டர் வந்து இவங்களை வர சொல்லி இவங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு டேப்லெட் எழுதுறதுக்காண்டி ஓபி சீட் ஒன்று கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொடுப்பாங்க. அந்த ஓபி சீட்ல நேம் எழுதி தான் கொடுப்பாங்க. அந்த நேமை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவரோட பேரு முருகன் இருந்திருக்கு. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்களேன். அவரோட பேரு முருகன் இருந்திருக்கு. அவர் வெளியில சொன்ன விஷயம், வேல்மாறல் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்க வீட்டுல, என் பையன் வெளிநாடுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வேல்மாறல் படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது எல்லாமே இவங்களுக்கு என்ன மனசுல தோணி இருக்குன்னா, முருகப்பெருமானே நேர்ல வந்து என்னைய வேல்மாறல் படி அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த டாக்டருக்கு மனசுல தோணிருக்கு. ஆனா இவங்களுக்கு சுத்தமாவே வேல்மாறல் பத்தி தெரியவே தெரியாதாம். வேல்மாறல் இவங்க அது வரைக்கும் படிச்சதே கிடையாது. இவங்க எவ்வளவோ பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனா வேல்மாறல் பூஜை அது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அதுக்கப்புறம் தான் இவங்க நிறைய தேடி இருக்காங்க. வேல்மாறல் ஆடியோ வாங்கியிருந்திருக்காங்க. வேல்மாறல் ஆடியோ வாங்கி இவங்களால பூஜை பண்ண முடியாது அப்படின்றதுனால கார்ல தினசரி போறாங்க பாத்தீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த நேரத்துல அந்த வேல்மாறல் ஆடியோ ஓட விட்டு இருந்திருக்காங்க கார்ல. இந்த வேல்மாறல் ஆடியோ கேட்டுட்டே டெய்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் இவங்களுக்கு நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எம்டி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களாம். இவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணியிருக்காங்க. முருகப்பெருமானை நினைச்சு சும்மா வேல்மாறல் நான் கேட்டேன், கேட்டதுக்கே எனக்கு இவ்வளோ பெரிய அற்புதம் முருகப்பெருமான் பண்ணுவாரா அப்படின்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. முருகப்பெருமான அற்புதத்தை சொல்லவே வார்த்தை இல்லை. நான் கார்ல போகும்போது வரும்போது வேல்மாறல் சும்மா ஆடியோ தான் நான் கேட்டேன், பெருசா நான் பூஜை கூட பண்ணவே கிடையாது. இந்த வேல்மாறலுக்கு இவ்வளோ சக்தி இருக்கா, இந்த வேல்மாறல் கேட்டதுக்கே என்னால அந்த எம்டி கிளியர் பண்ண முடியுது அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் அந்த நேரத்துல முருகனே நேர்ல வந்துதான் இந்த விஷயத்த சொன்னதா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே யோசிச்சு பாருங்களேன், ஹாஸ்பிட்டல்ல எதுக்கு அவர் வந்து அவ்வளோ தூரம் பேசணும், உள்ளர வந்து அவரோட பேரு பாத்தீங்கன்னா முருகன் இருக்கணும். இது எல்லாமே சிங்க் ஆகி அந்த டாக்டருக்கு அவங்க மனசுல நினைச்ச அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு முருகப்பெருமான நேர்ல வந்து வேல்மாறல் படிக்க சொல்லியிருக்காரு. அவங்க ஆடியோ தான் வாங்கி கேட்டிருந்திருக்காங்க. ஆனா அந்த ஆடியோ கேட்டதுக்கே முருகப்பெருமான் இவ்வளோ பெரிய அற்புதம் செய்வாரு அப்படின்றத அவங்க நினைச்சு கூட பார்க்கல. அவங்க அவ்வளோ சந்தோஷமா ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. இதை அவங்க என்கிட்ட சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது 3 வருஷத்துக்கு முன்னாடியே முருகப்பெருமானே நேர்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது இப்போ நம்ம எல்லாருக்குமே வேல்மாறல் வேல் பூஜை பத்தி எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்ப ஆத்மார்த்தமான பக்தியோட கண்டிப்பா நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு பலன் உண்டு. நிறைய பேருக்கு முருகப்பெருமானோட அற்புதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முழு மனசோட ஆத்மார்த்தமான பக்தியோட முருகப்பெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க வேல்மாறல் படிங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ முருகா போற்றி போற்றி.